அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையம் தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். இங்கு அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் எம் சரவணன். இவங்களோட பதவி எண் six three zero five double eight. இவங்களோட பிறந்த தேதி ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வயது இருபத்தி ஆறு. உயரம் ஐந்தடி பதினோரு அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் மகம், ராசி சிம்மம். இவங்களோட இருப்பிடம் நிலக்கோட்டை. சரவணன் அவங்க பிஏ படிச்சிருக்காங்க. மதுரையில் காவல்துறையில் பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். இவங்க டிகிரி படித்து அரசு பணியில் உள்ள அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. மேலும் ஜாதி தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரவணன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இந்த டீடைல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நாம ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. Cell number double eight seven zero double two double zero three four மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புதிய பதிவுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.